இந்த ப்ளூடூத்தை வந்து கலியில் நான் நல்லா பாடு தினமும் வீட்டுல பாடி பாடி அவங்க வீட்டுல எல்லாரையும் ரசிக்க வைக்கிறதுக்காக இது பணமட்டை சார்பாக
இதனாலதான் இதனாலதான் சிஸ்டர் வேலைக்கு போயிட்டாங்க.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நான் வந்து இந்த பணமட்ட யூடியூப் சேனல்ல வந்து பாட்டுலாம் அடிக்கடி பாடுறதால எனக்கு வந்து இந்த அன்பு ப அன்பு பரிசா இந்த ப்ளூடூத் ப்ளூடூத் ஸ்பீக்கரை வந்து எனக்கு வந்து அன்பளிப்பா தந்திருக்காங்க.
மறந்துட்டாரு அவரும் படம் மட்டும்
ஆமா ஆமா.
இவங்க என்ன சொன்னார்னா, தலைவர் என்ன சொன்னார்னா, டேய் இங்க மட்டும் பாட்டு பாடி என்ன எங்களெல்லாம் கொல்றிய, இதை திரும்ப வீட்டுல பாடு, உன் ஒய்ஃபையும் உன் பிள்ளைங்களையும் போட்டு சாகுடி நோகடி அப்படின்ட்டு இந்த அன்பளிப்பா எனக்கு. அச்சா சும்மா நான் சொல்ல வரேன், இது ரொம்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. நான் உண்மையில நல்லா பாடுறேன்னா.
இல்ல தல, நீங்க ஆட்டோ விட்டு சவாரி இல்லைனா கூட அந்த நேரத்துல ஆட்டோலோட பாடல நீங்க, அதுக்கும் தான் சேர்ந்து
சூப்பர். பாட்டுக்காக கூட்டம் வரும்,
சரி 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 சரி.
கூட்டம் இல்லைங்க, ஒரு விளம்பரம் தான்.
ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
விளம்பரம் தான்.
இது இந்த மாதிரி ஒண்ணு வாங்கணும்ட்டு என்னுடைய நீண்ட கால ஆசை. அதாவது நான் நினைச்சது வந்து நிறைவேற்றுறதுனால எனக்கு வந்து ரொம்ப நன்றி.
அப்படியா? சரி,
இயக்குனர் ராஜா அவர்களுக்கும் சீனு கஜா அக்கா அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
நம்ம நம்ம பிஞ்சு
பணம் ஆஹ் பிஞ்சு கண்ணா பிஞ்சு கண்ணா அவர்லாம் நான் ஒரு அப்பா பாட்டு பாடியிருந்தேன், அவர்லாம் வெகுவா என்ன பாராட்டினாரு.
என்ன பாட்டு தெரியுங்களா அவருக்கு?
ஐயோ இப்போ வா.
சரி, இப்போ ஒரு பாட்டு பாடுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். டச்சிங் அதான்.
இல்ல அவர் நல்லா
ம்
திடீர்னு சொல்றாரு,
திடீர்னு சொன்ன ஏதோ ஒண்ணு திடீர்னு ரெண்டே லைன் நீங்க டக்குன்னு பாடுங்களே.
அதான் என்ன என்ன பாட்டு?
கதை வசனம் திரை.
பணமட் பணமட்ட சேனலில பாட்டு பாடி வந்தேங்க, பாட்டு பாடி வந்தேங்க, அதனால ப்ளூடூத் ஸ்பீக்கர் எனக்கு தந்தாங்க, அதனால ப்ளூடூத் ஸ்பீக்கர் எனக்கு தந்தாங்க. நீயே கத்தி பாடுற உனக்கு எதுக்கு ஸ்பீக்கர்னு பிஞ்சு கண்ணா சொன்னாங்க, பிஞ்சு கண்ணா சொன்னாங்க. இருந்தாலும் மெலோடி பாட்டு பாட எனக்கு வேணுங்க, பாட எனக்கு வேணுங்க. நன்றி நன்றி நன்றி. உடனே உடனே வாய்க்கு வந்ததை உளறிட்டேன். மக்கள்லாம் என்ன வந்து அண்ணா அக்கா ஒரு சில பேர் கமெண்ட் கொஞ்சம் ஏடாவிடமா போற ரொம்ப மனசு வருத்தமா இருக்குக்கா.
அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வேலை போ வேலைக்கு போகாத வீட்டுல இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அவங்க.
ஆஹ் எனக்கு இல்ல ஆஹ் அதான் ரொம்ப ஆனா நிறைய பேர் பா இல்ல அது ஒரு மனசை வந்து நோகடிக்கிற மாதிரி ஒரே ஒரு கமெண்ட் தான்.
அதான் ஒரு நூறு பேர் பண்றாங்கன்னா ஒருத்தர்
நீங்க யாரும் தப்பான ஒரே ஒரு கமெண்ட் என்ன ரொம்ப ஹர்ட் பண்ணிச்சு. நான் உண்மையிலே நான் உள்ளத்த அளவுல நான் ரொம்ப பாதிக்கப்பட்டேன் அந்த ஒரு கமெண்டால. ஒய்ஃபு கிட்ட கூட நான் வந்து சொல்லி ஷேர் பண்ணேன். அக்கா என்ன உடன் பிறவா சகோதரி அவங்க கிட்ட சொல்லி இவகிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனா உங்களுக்குன்னா ஒண்ணுண்ணே எங்களுக்கெல்லாம் ஆயிரம் சொல்லி என்னை வந்து அவங்க தான் வந்து என்னை வந்து ஆறுதல் படுத்தினார்.
இல்ல போடுறவங்க போட்டு போடுறவங்க போட்டுக்கிறாங்க, நாம தூக்கி போட்டு போயினா இருந்தாதான்.
ஆமா அதுதான் அதுதான் அவங்க என்னன்னா, ஆனா அவங்களாம் வெறும் தளத்துல பயணிப்பாங்கண்ணே, நம்ம தானே களத்துல பயணிக்கிறோம், களத்துல பயணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி என்னை வந்து ரொம்ப அவங்களோட உம்
பாசிட்டிவா கமெண்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு கமெண்ட் தான் எங்களுக்கு வந்து ஒரு பூஸ்டா இருக்கும்.
ஆமா இல்ல ஓ நீங்க பாடுற பாட்டு நிறைய பேர் நல்லா நல்ல விதமா
நீங்க வந்து
இல்ல இல்ல எல்லாம் தொண்ணூத்தி ஒன்பது கமெண்ட் நல்லா வருது, அதுல ஒரே ஒரு கமெண்ட் ஆனா ரொம்ப மோசமான கமெண்ட்.
சொல்லிருக்காங்க. அந்த ஜல்லிக்கட்டு பாட்டு கூட நல்லா இருக்கு ரொம்ப.
அது யாரு?
தூக்கம் தூக்கமா போயிடுது அது.
ஆஹ் ஆமாண்ணா, ஆமா ஆமா ஆமா.
தூக்கமா போயிடுச்சு.
அதனால ரொம்ப
தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் கொடுத்தா அந்த ஒரு பர்சன்ட் வந்து பேலன்ஸ் நிக்க வைப்பாங்க.
ஆஹ்
நீங்க வேணா அந்த கமெண்ட் வேணா நம்ம தலை நிக்க வைக்கல முன்னாடி.
ஆமா, அதனால ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஸ்பீக்கர் எடுத்துட்டு போயிட்டு வீட்டுல போயிட்டு பாட்டலாம்.
நைட்டு ஃபுல்லா தூங்காத பாடுறீங்க,
நைட் எல்லாம் வீட்டுல, பகலெல்லாம் ஆட்டோல.
ஏங்க இப்ப அவங்க திரியிறாங்க, ஏன்டா வாங்கணும்.
இல்ல எனக்கு ஒரு பரிசு தராங்கம்மா அப்படின்னு சொல்லி அவங்கள வர இன்னைக்கு லீவ் போட்டு இன்னைக்கு வந்தாங்க. ரொம்ப வேற ஏதோ பரிசு நினைச்சிருப்பாங்க, இது நினைச்சவன ஏன்டா டேய் பாடி கொள்றதுக்கு உனக்கு ஒரு பரிசு அவங்க அங்கதான் நின்னுட்டு இருக்காங்க.
பாடி பாடி.
கேமரா முன்னாடி வரத்துக்கு அவங்க வெக்க கூச்சப்படுறாங்க.
ஆமா
ஆனா கேமரா முன்னாடி வரத்துக்கு தான் வெக்க கூச்சப்படுவாங்க, என்ன திட்டுறதுக்கோ அடிக்கிறதுக்கோ அதுக்கெல்லாம் வெக்கப்பட மாட்டாங்க.
தலைவரே, புது எல்லாம் இப்படிதான்.
யாருக்கு அத மாதிரி ரொம்ப ரொம்ப தலைவர் ரொம்ப மகிழ்ச்சி அக்கா, ரொம்ப நன்றிக்கா.
சரி, நன்றி நன்றிங்க.
உடன்பிறவா சகோதரி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. பணமட்டை இயக்குனர் என்னுடைய அன்பு நண்பர் ராஜா அவர்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அவர் மட்டும் உக்காந்து.
இது இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பொருள், ரொம்ப பிடிச்ச பொருள். நன்றி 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 நன்றி.
பாய்.
பாய்.